பெரியாண்டிச்சி அம்மன் கதை தமிழர் பண்பாட்டில் முக்கியமான அம்மன் வழிபாட்டில் ஒன்றாகும். பெரியாண்டிச்சி அம்மன் எனப்படுவது கிராம தேவி வழிபாட்டின் ஒரு வடிவமாகவும் பல கிராமங்களில் மக்கள் நலனை காக்கும் சக்தியாகவும் நம்பப்படுகிறது. 300 ஆண்டுகளுக்கு முன்னர் வாழ்ந்த பெரியாண்டிச்சி அம்மன் பலரின் நம்பிக்கையின்படி தன்னுடைய பக்தர்களை காப்பாற்றி அவர்களது வாழ்வில் வளம் சேர்ப்பதற்காக வந்த தெய்வமாக கருதப்படுகிறது. சில கதைகளில் அம்மன் ஒரு கொடிய அரசனை தணித்து கிராம மக்களுக்கு நீதியை வழங்கும் தெய்வமாகவும் வர்ணிக்கப்படுகிறார். அவதார கதைகள். பெரியாண்டிச்சி அம்மனை பற்றிய பல அவதார கதைகள் உள்ளன. இரண்டாம் சமர்த்தமான தேவதைகள் தேவர்களிடமிருந்து வரப்பெற்று மக்களுக்கு பாதுகாவலராக வாழ்ந்தார். பெரியாண்டிச்சி அம்மனின் வழிபாடு வெகு சிறப்பான முறையில் நடைபெறும். வருடத்தில் ஒரு முறை ஆடி மாதத்தில் அல்லது பங்குனி மாதத்தில் அம்மனுக்கு தனி திருவிழா ஏற்பாடாகிறது. அம்மனின் உருவம் சிம்ம வாகனத்தில் அல்லது பூமாலை அணிந்த தெய்வமாக காட்சியளிக்கப்படுகிறது. மக்கள் வாழ்க்கையில் அம்மனின் தாக்கம். பெரியாண்டிச்சி அம்மனை கும்பிடும் மக்கள் அவரை கிராமத்தின் காவலராக கருதுகின்றனர். உழவர்களும் தொழிலாளர்களும் அவரிடம் மழைக்காகவும் வளமாகவும் வேண்டுகின்றனர். இந்த கதையின் வாயிலாக மக்கள் தங்களின் வாழ்வில் நல்லது சம்பவிக்கும் என்பதற்கான நம்பிக்கையுடன் வாழ்கின்றனர். இந்த வீடியோ பிடித்திருந்தால் தமிழ் கவிதை பாலாஜி யூடியூப் சேனலை லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.